நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் நடுவுல எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அண்ட் ரொம்ப மாதங்களா போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். சோ ஆள் ஆளுக்கு ஒரு கேஸ் போட்டு இதுல நீயா நானா அப்படின்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிற இந்த நேரத்துல திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெடியே வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சம்மனை வந்துட்டு சீமான் அவர்களுக்கு அனுப்புறாங்க. அதை வந்து அந்த வீட்டுல யாரும் இல்லை அப்படின்ற காரணத்தினாலயோ என்னவோ தெரியல, வெளியில அதை அப்படியே போஸ்டரா ஒட்டிடுறாங்க. இதை பார்த்த உடனே சீமானுக்கு கோவம் வந்துடுது. வீட்டுலதான் நாங்க எல்லாருமே இருக்கோமே, அப்படி இல்லைனாலும் உள்ள போட்டு போலாம்ல, எங்களுக்கு தான் நியூஸ் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆவேசம். அண்ட் வீட்டு முன்னாடி ஒரு பேனர் மாதிரி ஒட்டி போறவன் வரவெல்லாம் அதை படிக்கணுமா அப்படின்னு ஒரு காண்டில் என்ன பண்றாரு அப்படின்னா கிழிச்சு போட்டுறாரு. ஸோ இது போட்டதுக்கு அப்புறம் போலீசார்லாம் அவர்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, நிறுத்திட்டு போறது அப்படின்னு பல விஷயங்கள் நடக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு ஒரு, இதனாலதான் நம்ம எல்லாரும் பேசுறோம், பெருசா பேசுறோம், இதுதான் விஷயம். சோ இந்த மாதிரி பண்ணது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கத்துல இருந்து ஒரு ஒரு கட்சிக்காரவங்க அவங்கவுங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ பேசுவாங்க. இதுல ரொம்ப சிறப்பா பேசுனது அண்ணாமலை. ஓகே, அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா கரெக்ட் தான்ல. அவர் வந்து படிச்சுட்டாரு, போகணும், ஒரு டேட் கொடுக்குறாங்க, டியூ டேட் கொடுக்குறாங்க, நீ வரணும் கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையில ஒரு ரெண்டு நாள் டைம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அதுக்குள்ள நான் அங்க போய் ஆஜர் ஆகணும். இன்கேஸ் நான் ஆஜர் ஆகல அப்படின்ற போது நீங்க என்ன வேணா நடவடிக்கை எடுக்கலாம், நான் கிழிச்சு போடுறது தப்புன்னு நீங்க திட்டலாம், அப்ப நீங்க என்ன வேணா பண்ணலாம், அதுக்கு ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு. பட் நீங்க வந்து எனக்கு நியூஸ் சொல்லிட்டீங்க, நான் கிழிச்சு போடுறேன், கசக்கி போடுறேன், நான் என்ன வேணா பண்ணுவேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது தான் சீமான் கேட்கிற ஒரு கேள்வியா இருக்கு. இது சரின்னு ஒரு புறமும் தப்பு அப்படின்னு ஒரு புறமும் எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் ஒண்ணு ஒண்ணு பேச, அவர் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுகவில இருந்து ஆரம்பிச்சு எல்லா கட்சியின் தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கிட்டா விஜயலட்சுமி அதுக்குள்ள பூந்து செம்மையான ஒரு அழுவை பயங்கரமா பேசுறாங்க. காரணம், பிரஸ் மீட்ல சும்மா இருக்க மாட்டார் சீமான், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாரு அப்படின்னு எல்லாரும் திட்டுற வகையில அவர் என்ன சொல்லிடுறாரு, எல்லாரும் கேக்குறாங்க, என்ன சார் நீங்க இப்படி வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு அவங்க கிட்ட வச்சிருக்கீங்க, எல்லாரும் உங்களை வந்து இப்படி கேக்குறாங்க அப்படி கேக்குறாங்க, பாலியல் துறையான்லாம் பேசுறாங்க அப்படின்னும் போது யார என்னையா கேக்குறீங்க, அவதான் பாலியல் துறையில வேலை பாக்குற மாதிரி பாலியல் தொழிலாளியா இருக்கா, நீங்க என்ன என்ன கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா திட்டிடுறாரு. எனக்கு வந்து மனசு பொண்ணு பொண்ணோட மனசு காயப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. பதினஞ்சு வருஷமா நானும் அம்முக்குனி மாதிரி இருந்தேன், அவளா வந்து இஷ்டப்பட்டு என்கிட்ட உறவை வச்சுக்கிட்டு இப்ப வந்து என்னை மறிச்சு பிளாக்மெயில் பண்ணி பணம் வேணும், அப்பப்ப எனக்கு பணம் தேவைப்படுதுன்னு சொல்றதும், திடீர்னு உனக்கு நான் பணம் கொடுக்கல நீ எனக்குன்னா நான் உடனே உன் மேல கேஸ் போட்டுருவேன், உனக்கு கட்சியே இல்லாம பண்ணிருவேன், அங்கங்க போய் பிளாக்மெயில் பண்றது, எனக்கு எதிர்பார்ப்பவங்க கூட போய் சேர்றது, இதெல்லாம் ஒரு நியாயமா? புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இதை போய் திரும்ப ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, ஆஹ் பொம்பளைங்க இருக்காங்க, என் கட்சியில இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, தங்கச்சிங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன திட்டுட்டோம், நீங்க எல்லாம் பேசக்கூடாதுன்னு சீமான் சொல்றாரு. அவர் எந்த லாஜிக்ல பேசுறாருன்னு தெரியும். நாட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் நடக்குது. டே டு டே நம்ம பாத்துட்டு இருக்கிற மாதிரி பாலியல் வன்கொடுமை சின்ன பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எந்த மூஞ்சி வச்சுட்டு சீமான் வந்து பதில் பேசுவாரு, ஆவேசமா அவங்களுக்கு எதிர்ப்பா பேசுவாரு அப்படின்ற மாதிரி சில தரப்பினர் பேச, இவருக்கு என்ன பதில் சொல்லுவாரு அப்படின்னா, ஷோரா நம்மளோட மைண்ட்ல ஒரு அசம்ஷன்னா எனக்கு வந்து என்கிட்ட வந்து விரும்பி அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்க. நானும் அதுக்கு இடம் கொடுத்துருந்தேன். அது எப்பவோ முடிஞ்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு. இப்போ வந்து திரும்பவும் அதுக்கு முனைப்பா வந்து நீ அப்படி நான் இப்படி அப்படின்னு பேசுறதுலாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. சில பிரச்சனை ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்கும் போது விஜயலட்சுமி இதுக்காக ஒரு பதில் என்ன சொல்றாங்கன்னா, என்ன வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்றியா, நான் அப்படியா, டேய் கொஞ்சம் ஒரு மாதிரி வல்கரா தான் பேசினாங்க. சரி உனக்கு வந்து இதுக்கப்புறம் இத்தனை நாள் நீ தப்பிச்சுட்ட, இதுக்கப்புறம் உன்னை நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாரு, என்னுடைய கண்ணீருக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும், கண்டிப்பா உனக்கு தண்டனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேற மாதிரி அவங்க பேசினாங்க. அண்ட் இதை பார்த்துட்டு பல பேர் கமெண்ட் பாக்ஸ்ல சிஸ்டர் நீங்க அழுவாதீங்க அப்படின்னு சொல்றதும் நிறைய அதே மாதிரி எவ்வளவு பாசிட்டிவோ அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் அவங்களுக்கு இருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்காக நீங்க வந்துட்டு இப்போ அவர் மேல அவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கணும், நீ ஒரு லேடி தானே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ. இது ரெண்டுத்தையும் தாண்டி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் பாலியல் தொழிலாளியா இருந்திருந்தா நான் இன்னும் சொகுசாலாம் வாழ்ந்திருக்கணும், என் அக்கா வீட்டுல வந்து நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டு புறமும் ஒரு ஒரு பக்கம் ஏன் நியாயம் ஊ நியாயம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இதற்கான தீர்ப்பு என்னவா இருக்கும், என்னவா இருக்க போது, இன்னும் கட்சிகளை எப்படி சமாளிப்பாரு அப்படின்றதுலாம் ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு சேலஞ்சிங் தான். Because twenty twenty சிக்ஸ்ல எலெக்ஷன் வரப்போது இந்த மாதிரி ஒரு நேரத்துல இவருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுத்து தூரம் ஒதுக்குறதோ தள்ளுறதோ நான் நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய மகளும் வந்து என்னோட சித்தப்பாவுக்கு இதெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. சோ இதை தொடர்ந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல இன்னும் எந்த மாதிரி பெட்டரா இவர் ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, இல்ல சரி தப்பு உங்களுக்கு ஏதாவது தோணும்ல, ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் நான் உங்களுக்கு சொல்றேன். தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.